சிந்தாமணி நான் சொல்லி கொடுத்ததே சம்பளம் கொடுக்குறாங்கன்னு இருக்காங்க. எத்தனை பேர் சொல்றாங்க, நான் பார்த்தீங்களா என்ன அருமையா பேசியிருக்குன்னு சொல்லி. எத்தனை செய்திகள், எத்தனை கவிதைகள். பாரதிதாசனுடைய பாட்டு ஒண்ணு பாருங்க, எத்தனை படி, எவ்வளவு நேரம் அதை ஞாபகப்படுத்தி வச்சிருக்கிறது. படிப்படியா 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 அந்த பாட்டை சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு நினைவாற்றலோடு கூட அது வச்சிருக்கிற வாதங்கள் இருக்கு பாருங்க, அது ரொம்ப அருமையான வாதங்கள். அது படிப்பு ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்றத ரொம்ப கவனமா ஆழமா கடைசியில் என்னையும் பிடிச்சி இழுத்து அவங்க என்னத்துக்கு பட்டம் கொடுத்தாங்களோ ஏதோ கொடுத்துட்டாங்க. நான் நினைச்சு கூட பார்க்கல அதை. அவங்க அதை ஞாபகப்படுத்தி இவ்வளோதான் கொடுத்தாங்கல்ல, எது கொடுத்தாங்க, காசு என்ன கொடுத்தாங்க இல்லை, அது வாஸ்தவம் தான், ஏதோ கொடுத்துட்டாங்க. சரி, நல்ல நல்ல கேள்விகளை போட்டு நடுவர் அதுக்காக தீர்ப்பு சொல்லிடுவாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உமக்கு கொடுத்துருக்காங்கல்ல பார்த்துக்க அப்படின்னு மாதிரி மிரட்டியிருக்காங்க, அதுக்கு போக மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ அடுத்து இனி பேச வேண்டிய ஆளு நம்ம ராஜகுமார் வாங்க.
பட்டிமன்ற பேரறிஞர் தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, உலக திருக்குறள் பேரவையின் பெருமக்களே, நான்மாட கூடலில் தமிழ் கேட்க வருகை தந்திருக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நடுவர் அவர்களே, எங்கள் அருமை சகோதரி விசாலாட்சி அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அவங்க மனப்பாடம் பண்ண எல்லா பாடல்களையும் வரிசையா ஒப்பிச்சு ரொம்ப நல்லா உட்கார்ந்திருந்து மனப்பாடம் பண்ணி இருக்கிறாங்க.
அது அதாவது ஊத்து மாதிரி வருதியா மனப்பாடம்
இல்ல, ஏன் நிம்மதியா உட்கார்ந்து மனப்பாடம் பண்றாங்கன்னா, சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பேங்க் பேலன்ஸ் நல்லா இருக்கு, அதனால பிரச்சனை இல்லாம அவங்க இருக்காங்க.
ம்
அவங்க பேசும்போது ஒண்ணு சொன்னாங்க, சொத்து சோறு சேர சேர தூக்கம் வராது சொன்னாங்கல்ல. எங்களுக்கு எனக்கு என்னன்னா, எங்க சகோதரி அவங்க நிம்மதியா தூங்கணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்கு. அதனால அவங்க பேர்ல இருக்க சொத்து பேங்க் பேலன்ஸ் எல்லாம் என் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க.
பண்ணிட்டு தூங்குங்க, நீங்க தூங்குங்க, அவர் தூங்க.
ஆமா, டிரான்ஸ்பர் பண்ணுங்க. அவங்க நிம்மதியா தூங்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இதை நான் சொல்றேன். முடிஞ்சா அந்த பக்கத்துல இருக்கிற துணை முதல்வர் சொத்தையும் எனக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டீங்கன்னா சங்கரையாவும் விடக்கூடாது.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது.
ஏன்னா டிரான்ஸ்பர் பண்ணாலும் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க துணை முதல்வரா இருக்காங்க. சகோதரியாவது பென்ஷன் வாங்குறாங்க, இவங்க நிறைய வாங்குறாங்க. யூஜிசி ஸ்கேல். நான் சாதாரண வாத்தியார், மாச தொடக்கத்துல சம்பளம் வருது, ஆனா அப்புறம் எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதுதான் விஷயம். அவங்க என்ன பாரதியை பத்தி சொல்றாங்கல்ல, அழகா அவங்களுக்கு தேவையானதை மட்டும், இந்த படிச்சவங்களுக்குள்ள இதுவே அதுதான், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பயிற்சி பலகல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். அதுக்கு முதல் வரியை விட்டுட்டாங்க. என்ன வரி அது? வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இந்த வாழும் மனிதருக்கு எல்லாம். முதல்ல சாப்பாடு, அப்புறமா தான் கல்வி. ஆனா அந்த பாரதி எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா? பாரதிக்கு மட்டும் கம்பருக்கு கிடைச்ச ஒரு சடையப்ப வள்ளல் மாதிரியும், சேக்கிழாருக்கு கிடைச்ச அனபாய சோழன் மாதிரியும், கபிலருக்கு கிடைச்ச பரம்புமலையின் பாரி வள்ளல் மாதிரியும் ஒரு செல்வந்தருடைய ஆதரவு இருந்துருச்சுன்னா தமிழுக்கு இன்னும் சிறப்பான கவிதைகள் கிடைச்சிருக்கும். மகாகவி பாரதியை கொன்னது பார்த்தசாரதி கோயில் யானை இல்ல, அவன் வீட்டுல காலியா இருந்த பானைகளும் சேர்த்துதான் அவனை பட்டினி போட்டு கொன்ன அந்த சமூகம். ஒண்ணு தெரியுமா? எட்டயபுரம் சமஸ்தானத்துல இருக்கிற ஜமீன்தாரை பற்றி கிண்டல் பண்ணி சின்ன சங்கரன் கதைன்னு ஒரு கதை எழுதியிருக்கார். ரொம்ப கேலியா இருக்கும், ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். அவர் செய்யற சேட்டைகள் எல்லாம் எழுதினார். எந்த ஜமீன்தார கேலி பண்ணி சின்ன சங்கரன் கதை எழுதினாரோ அந்த ஜமீன்தார்கிட்டே காசு கேட்டு சீட்டுக்கவி எழுத வேண்டிய நிலைக்கு பாரதி போனார். அதான் சொல்றேன், பணத்தை சேர்த்துக்கிட்டு நீங்க பாட்டு பாடுறது இல்ல மேடையில வந்து. அவங்க பாரு என்ன நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி எல்லாம் எதுக்கு வரும்படிக்காக படிச்சது. ஆமா, எல்லாத்தையுமே. அடேங்கப்பா, விவேக சிந்தாமணியிலிருந்து அடுத்தது எங்க ஐயா சந்திரன் ஐயா, அது மொத்தமா அள்ளி கொட்டிடுறது. ஐயா பெல் அடிச்ச பிறகு நிப்பாட்டல. இந்த படிச்சவங்களுக்கு ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? மனப்பாடம் பண்ணது அவ்வளவு மொத்தமா ஒப்பிச்சிடணும். எந்த நேரம் இருக்கு இல்ல எதை பத்தியும் கவலை இல்ல. அது அவர் என்ன சொன்னார், இன்பம் மகிழ்ச்சின்னு அவர் ரைமிங்கா சில விஷயங்கள் சொன்னார்ல, கடைசியில இப்படி நிறைவு பண்ணார். மகிழ்ச்சின்னா கல்வியில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனா மகிழ்ச்சின்னா என்ன தெரியுமா? எல்லார் முன்னிலையிலையும் சிரிக்கிறது இல்லைங்க, தனிமையில இருக்கும் போது அழாம இருக்கிறது தான் மகிழ்ச்சி. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்ல காலையில எந்திரிச்சா நமக்கு காஃபியாவது கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை இருந்தா நிம்மதியா தூங்குவோம். காலையில எதுவுமே இல்லைன்னா தூக்கம் வரும்னு நினைக்கிறீங்க?
தூக்கமே வராது.
நமக்கு கடன் தந்தவன் கடன் தந்தவன் காலையில வந்து நிப்பான்னு ஒரு சூழல் இருந்துச்சுன்னா தூக்கம் வரும், பிரஷர் ஏகரம் இல்ல. அதுக்காகத்தான் யதார்த்தத்தை நாங்க சொல்ல வர்றோங்க. நம்ம கையில இருக்குல்ல பர்சு, பர்சுக்கும் நம்மளுடைய மனசுல இருக்கிற அந்த நம்ம பல்சுக்கும் தொடர்பு இருக்கு. பர்சு கனமா இருந்தா பல்ஸ் நார்மலா இருக்கும், பர்சு காலியா இருந்தா பல்ஸ் எகிரிடும்.
இதுதான் வாழ்க்கை. யதார்த்தத்தை சொல்றதுக்கு இருக்கு. இவங்க ஐயா கொரோனா காலத்தில் ஊசி போட்டோம், கற்றவர்கள் கண்டுபிடிச்சதுதான். அந்த ஊசி நல்லதா கெட்டதான்னு இப்பவுமே நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல சில விளைவுகள் இருக்குங்கிறாங்க, அது என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா ஒண்ணு தெரியுமா, கொரோனா கற்றுத்தந்த ஒரு முக்கியமான பாடம், வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில இருந்தெல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம சகோதரர்கள் எல்லாம் இந்தியா முழுக்க நடந்து போனான். அது மட்டும் இல்ல, யார் சொந்தமா சொத்து சேர்த்து காசு பணம் சேர்த்து வச்சிருந்தாங்களோ அவங்க நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. பணத்தின் அருமையை நமக்கு சொல்லி தந்தது கொரோனா என்கின்ற வைரஸ். அது மூணு பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப வேற கன்னத்துல கை வச்சு இருந்தா. ஆமா, இதுல வேற அவரே எனக்கு அதாவது பரவாயில்ல, கும்பமேளாவில எல்லாருமே போய் அங்க போய் குளிச்சுக்கிட்டு புனிதமா வந்தாங்க. இவர் அந்த மோனோலிசான்னு ஒரு பொண்ணு க்ளோஸா ஃபாலோ பண்ணிருக்கார், க்ளோஸா ஃபாலோ பண்ணிருக்கார். ஆஹ் பேஸ்புக்லயும் சரி இன்ஸ்டாவிலையும் சரி க்ளோஸா ஃபாலோ பண்ணி பேட்டி வரைக்கும் வந்திருக்கார். ஆனா ஒண்ணு தெரியுமா, பாசி ஊசி விற்கிறதுக்கு தான் அந்த பொண்ணு வந்துச்சு. அதுல வந்து மீடியாக்கள்ல போக்கஸ் பண்ண பிறகு இப்ப அந்த பொண்ணு சொந்தமா ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதுல எங்க சகோதரர் மாதிரி உள்ள பலரும் ஃபாலோ பண்றதுனால இப்ப கோடீஸ்வரி ஆயிடுச்சு அந்த பொண்ணு. ஆமா, ஆயிடுச்சா இல்லையா தெரியாதா? சரியா ஃபாலோ பண்ணல நீங்க இதுல.
அது வரைக்கும் வந்தாரு.
ஆமா, இதுல ஒரு திருக்குறள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா ஏமா புடைத்துன்னு சொன்னார்ல.
ஏவா போடு.
எழுமை அடுத்த பிறவி இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வரலங்க. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும்னு. நீ இந்த இன்மை இல்லாமைங்கிற செல்வம் இல்லாம இருக்குது இல்ல, அது பாவி. அது இருந்துச்சுன்னா இந்த பிறவியிலையும் நீ எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க போறதில்ல. இப்ப இருக்கிறதுனால காசு இருந்தா மற்றவங்களுக்கு புண்ணியம் தானம் பண்ணி புண்ணியத்தை சேர்ப்பா, அதனால மறுபிறவியிலையும் உனக்கு நன்மை கிடைக்கும். பணம் இல்லைன்னா இந்த பிறவியும் வேஸ்ட், அடுத்த பிறவியும் வேஸ்ட், அவ்வளவுதான் விஷயம்.
ம்.
நடுவர் அவர்களே, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா? அதாவது உம் பணம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில தூக்கம்ங்கிறதே கிடையாதுங்க, தூக்கம்ங்கிறதே கிடையாது. வாழ்க்கை வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறார். என்ன தெரியுமா? நெருப்பினில் துஞ்சலும் ஆகும், நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. நெருப்புல கூட தூங்கிடலாம், ஆனா வறுமையில நம்ம தூங்க முடியாது. எல்லாம் இருக்கும். இங்க பணம் இல்லைன்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல குடும்பத்துல மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வீட்டம்மா மதிக்குமா? சல்லி காசுக்கு வாங்கினாலே மதிக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் நிலைமை. சல்லி காசுக்கு மரியாதை இருக்காது. அதான் விஷயங்க. நீங்க பிள்ளைகள், நான் ஒண்ணு கேக்குறேன், நம்ம ஒரு பத்தாயிரம் புக்கு சேர்த்து வச்சிருக்கோம், பத்தாயிரம் புக் புக்கு சேர்த்து வச்சிருக்கோம். நம்ம பக்கத்து வீட்டுல ஒருத்தர் ஒரு பத்து லட்சம் ரூபாய் பணம் பேங்க்ல பேங்க்ல வச்சிருக்கார். எந்த பிள்ளைகள் பெற்றோரை மதிக்கும்? நம்ம பணத்தை நம்ம புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இதுதான் எங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்துன்னு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே இருக்காது. எந்த பிள்ளைக்கு பெற்றோர்கள் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களோ, எங்க அப்பா பெரிய அப்பா, எங்க அப்பா தான் தெய்வம்னு கும்பிடுவாங்களா இல்லையா? நிலைமை தான். என் பிள்ளை கேட்டுச்சு, இப்ப அந்த அசையும் சொத்து அசையா சொத்து இருக்குல்ல, பாடத்துல படிச்சுட்டு நமக்கு அசையும் சொத்து எவ்வளவு இருக்கு அசையா சொத்து எவ்வளவு இருக்குன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், ஊர் ஊரா பட்டிமன்றம் பேசுறேன், நான் தான் அசைகிற சொத்து, அம்மா வீட்டுல இருக்கிறவங்க அவங்க அசையா சொத்து. அப்ப என் பொண்ணு கேக்குது, எந்த இதுவும் சொத்து சேர்த்து வைக்கலையே, வெறும் வாயால தான் வடை சுட்டுட்டு இருக்கீங்களா நீங்க, அப்பா இல்ல வெறும் டப்பாங்குது. இப்ப மதிக்காதுங்க. இல்ல இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை செய்வர் சிறப்பு, அவ்வளவுதான் பணக்காரர்களுக்கு. இப்படி சொல்லி நிறைவு பண்ற, எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் பணம் கையில வச்சுக்கிட்டு செய்யறதுங்கிறது பாதுகாப்பு. அதனால்தான் சொன்னாங்க, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கைத்து ஒன்று உண்டாக செய்வான் வினை. அந்த மலைக்கு மேல ஏறி நின்று யானை போற பாக்குறது மாதிரி வீட்டுல இது திருவள்ளுவர் திருவிழாவா இருந்தாலும் சரி, வீட்டுல திருமணமா இருந்தாலும் சரி, கிரகப்பிரவேசமா இருந்தா எந்த விழாவா இருந்தாலும் பாதுகாப்பா மலைக்கு மேல இருந்து இந்த யானை சண்டையை பாக்குறது மாதிரி வாழ்க்கையின் போராட்டங்களை ரசிக்கலாம். பணம் இல்லைன்னா யானை சண்டையில சிக்கிறது மாதிரி சிக்கி சின்னாபின்னமா போயிருவோம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.